எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெங்காலி சாண்ட்விச் ஸ்வீட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துருக்க அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பால் வந்து எடுத்தாச்சு. பால் நல்லா காய வச்சு கொஞ்சமாக வெந்நீர் போட்டு பாலை உடச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக வெந்நீர் போட்டோடனே பால் கொஞ்சம் திரி திரி வந்துருச்சு. உடச்சோடனே நம்ம தண்ணி ஊற்றணும். ஏன்னா அந்த சூட்லேயே விட்டோம்னா அந்த பால் வந்து டைட் ஆயிரும். டைட் ஆகிடுச்சுன்னா ரவை மாதிரி ஆயிரும். அந்த ரவை மாதிரி ஆகக்கூடாது. அதனால் உடனே நம்ம தண்ணி ஊற்றி அந்த சூட்டை பூரா கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த சூட் பூரா கம்மி பண்ணோம்னா தான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த பால் சைனா எந்தளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கோ அந்தளவுக்கு பெங்காலி நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். டைட்டாக இருந்ததுன்னா பால் நமக்கு அந்த பெங்காலி ஸ்வீட் வந்து டைட்டாக வரும். அதனால் சாஃப்டாகவே உடச்சிக்கலாம். இந்த பால் உடைக்கிற இதில் கூட கரெக்டான பதத்தில் உடச்சா தான் அந்த பெங்காலி வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி டைட்டாகி போச்சுன்னா நமக்கு பெங்காலி ஸ்வீட்டும் டைட்டாக வந்துடும். அதனால் சாஃப்ட்னஸாக நம்ம தண்ணி ஊற்றி உடச்சி எடுத்துக்கலாம். க்ளீனாக இந்த மாதிரி துணி வச்சு வடிகட்டிக்கணும். ஏன்னா வடிகட்டும் போது தண்ணி அதிகமாக இருந்தாலும் லூஸ் ஆகி போயிடும். அதனால் நல்லா புழிஞ்சு எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உருட்டுற பதத்தில் நம்ம தண்ணி பூரா வடிகட்டி புழிஞ்சு எடுத்துடணும். பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு உருட்டுற பதத்தில் வந்துடுச்சு. நம்ம இதுக்கு வந்து ஒரு பத்து லிட்ரு நம்ம பால் உடச்சோம்னா ஒரு ஒன்று ஒன்று ஒரு கிலோ எட்நூறு கிராம் இந்த சைனா வரும். ஒரு அஞ்சு லிட்ரு பால் உடச்சோம்னா தொள்ளாயிரம் கிராம் வரும். அதை வச்சு நம்ம பெங்காலி ஸ்வீட்டு போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை போட்டு தட்டி நாலு மூணு சதுரமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது ப்ரெட்டு சாண்ட்விட்ஜ்ன்றதால ப்ரெட்டு மாதிரி ஷேப் இருக்கிறதுனால அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது. எல்லாத்தையும் அதே மாதிரி நல்லா த கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாலா பக்கம் கட் பண்ணோம்னா ப்ரெட்டு ஷேப் வந்துடும் நமக்கு நாலு மூணு சதுரமாக.
க்ளீனாக வந்துடுச்சு பாருங்கள். நாலு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா போதும். பீஸ் சின்னமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து ஜீராவில் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய பீஸ் ஆகிரும் நமக்கு. அதனால் பீஸ் சின்ன பீஸாகவே நம்ம போட்டுடலாம். இதை வந்து நம்ம முக்கோணமாக கட் பண்ண போகிறோம். பாதியாக ரெண்டு பீஸு வரும். இது முழு பீஸ் வைக்க மாட்டோம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். அஞ்சு லிட்டர் பாலுக்கு நம்ம அஞ்சு கிலோ சர்க்கரை போடலாம். பத்து லிட்டர் பால் பத்து கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நல்லா ஃப்ரீயாக நமக்கு அந்த பெங்காலி ஸ்வீட்டு வேகும். அதனால் நம்ம சர்க்கரை அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம், ஒரு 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 லிட்டரு போல். எதுக்கு அந்த பால்னால் அந்த சர்க்கரையில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு வந்து கொதிக்கும் போது மேலே வந்துடும் பாருங்கள். அப்புறம் மைதா தண்ணியை வந்து கொஞ்சமாக கலக்கி நம்ம ஜீரா பொங்கிறதுக்கோசரம் ஊற்றிக்கணும். ஏன்னா மைதா தண்ணி ஊற்றும் போது இந்த மாதிரி பொங்கி மேலுக்கு வரும். அதுக்காக மைதா தண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஐட்டம் வந்து நம்மக்கிட்ட வெந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இது கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் பெங்காலி ஸ்வீட்டு வேகணும். இந்த மாதிரி ஸ்டீம் வச்சு கொதிக்க கொதிக்க என்ன ஆகும்னா அந்த ஜீரா பாட்டை வந்து டைட் ஆகும். டைட் ஆகும்போது ஐட்டங்க நல்லா ரேஜ் ஆகிட்டே வரும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அந்த போட்டிருக்கிற ஐட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, உள்ளவே வெந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மேலே தெரிஞ்சுன்னா சுருங்கி போகும். அதனால் உள்ளவே அது நல்லா வேகட்டும். நமக்கு டைட்டு அந்த மாதிரி டைட் அதிகமாகி போச்சுன்னா பாருங்கள், இந்த மாதிரி மேலே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தெரியும் போது நம்ம லைட்டாக தண்ணி விடணும். விடும்போது அந்த ஜீரா லூஸ் ஆகும். லூஸ் ஆச்சுன்னா மறுபடியும் அந்த பெங்காலி தெரியாத அளவுக்கு உள்ளே வேகும். கரெக்டாக இருபது நிமிஷம் நம்ம வேக வச்சிடணும். இப்போ நான் தண்ணியெல்லாம் விட்டு இது பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் உள்ளவே வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி அதை வந்து உள்ளே வேக வைக்கணும். ஏன்னா மொத்தமாக ஊற்றினோம்னா நம்ம சுருங்கி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஊற்றிக்கிட்டே இருக்கேன் நான். ஊற்ற ஊற்ற என்ன ஆகும், ஜீரா லூஸ் ஆகும். லூஸ் ஆகும்போது அந்த பெங்காலி ஸ்வீட்டில் உள்ளே வந்து ஏறும். இப்போ நல்லா ஓரளவுக்கு லூஸ் ஆகிப்போச்சு.
உள்ளே போயிடுச்சு பாருங்கள் பெங்காலி. மேலே பெரும்பாலும் மேலே பெங்காலி மேலே தெரியக்கூடாது. இந்த மாதிரி உள்ளவே வேகணும். உள்ளவே வெந்துச்சுன்னா நமக்கு ஐட்டம் நல்லா அருமையாக வரும். அந்த ஜீராவெல்லாம் நல்லா குடிச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நேக்க இறக்கணும். இது வந்து இருபது நிமிஷம் வெந்த அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி இறக்கணும். ஓரளவுக்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இறக்குற பதத்தில் ரெடி ஆயிரும். ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இறக்குற பதத்துக்கு வந்துடுச்சு. நான் வந்து தண்ணி ஊற்றி இறக்க வேண்டியதுதான். ஏன்னா ஜீரா பூரா சுண்டிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஜீரா பூரா அந்த பெங்காலி ஸ்வீட்டில் நல்லா இழுத்துரும். புல்ல லூஸ் ஆயிடுச்சுன்னா நமக்கு உக்காந்துரும். எதுக்காக இப்படி கரண்டியில் நம்ம பெரட்டி விட்றோம்னா, ஒரே இடத்துல இருக்கும்போது அந்த தண்ணி ஊற்றுற இடம் சுருங்கிரும். அதனால் இப்படி பெரட்டி விட்டோம்னா அது எல்லா பக்கமும் அனல் அடிக்கும் சுருங்காது. அதுக்காக நம்ம இப்படி கரண்டியில் நல்லா பெரட்டி விட்றோம். ஓரளவுக்கு ரெடியாக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி புல்லை உக்காந்துடணும். உக்காந்துச்சுனாவே நம்ம பெங்காலி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஜீரோ நல்லா புல்லை லூஸ் ஆயிரும். லூஸ் ஆகும்போது அந்த பெங்காலி ஸ்வீட்டில் இறங்கிரும். இது வந்து அப்போ உடனே நம்ம எடுத்து ரோஸ் கலரு தனியாக எடுத்து போட்டுறணும். ரோஸ் கலரும் ரோஸ் எசன்ஸும் நம்ம மறாத நாள் தான் டிசைன் பண்ண போகிறோம். உடனே பண்ண முடியாது. இது நல்லா புல்லை சூடாறி மறாத நாள் பண்ணோம்னா அது எல்லாம் நல்லா ஜீரா ஃபுல்லாக ஏறி இருக்கும். டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து சென்டரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்து நம்ம சென்டரை ஸ்வீட் பால்கோவா நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சென்டரை கட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் கா பால்கோவா வந்து ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இது சென்டரை வச்சு கட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். நம்ம வந்து ப்ரெட்டு ஷேப்பில் இருக்கும் உள்ள அந்த ஹோல்ஸ் கீல்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து நம்ம பால் பாருங்கள், பால்கோவா உள்ள சென்டரை வச்சு நம்ம அப்படி செட் பண்ணிடலாம். செட் பண்ணும்போது அந்த ஒயிட் பால்கோவாவும் அந்த ரோஸ் கலருக்கும் பார்க்குறதுக்கு அருமையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், கலர் உள்ளே போயிருக்காது, ஒயிட்டாகவே இருக்குது பாருங்கள், ப்ரெட்டு மாதிரியே இருக்கும் சேம் பார்க்குறதுக்கு. இது இன்னொரு இது மெத்தடும் இருக்குது, திருப்பி அடுக்கலாம். அந்த ஒயிட் மேலே வச்சு அடுக்கணும்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம பால்கோவா வந்து உள்ளே ஒயிட் வைக்கிறதுனால திருப்பி வச்சோம்னா ரெண்டும் ஒயிட்டாகவே இருக்கும். அதனால் அது நம்ம ஒயிட் திருப்பலை, அதனால் ஃபுல்லாக ரோஸ் கலர்லேயே வச்சு விட்ருவோம். எல்லாத்தையும் அதே மாதிரி பால்கோவா வச்சு சரி பண்ணிடலாம். இது அடுத்து வந்து குந்தா பருப்பி நான் நைஸ் பருப்பி வச்சுருக்கேன். அதை நம்ம கோனில் போட்டு மேலே டிசைன் பண்ணுறதுக்காக நான் வச்சுருக்கேன். குந்தா பருப்பி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது இந்த பேக்கரி லிப்பில் இருக்குது இல்லைங்க, முறுக்கு பேக்கரியில் டிசைன் பண்ணுற இதில் மேலே நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கோணமாக கட் பண்ணணும் பீஸ், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிடணும் முக்கோணமாக. முக்கோணமாக நம்ம கட் பண்ணோம்னா பீஸ் அருமையாக இருக்கும். அதேமாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி க்ளீனாக எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அந்த பால்கோவா வந்து கலர் போட்டு வச்சுருக்கோம் மேலே டிசைன் பண்ணுறதுக்கு. அந்த பால்கோவோடு சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மேலே ரோஸ் கலரு, கீழே ரோஸு, சென்டரை ஒயிட்டு. பார்க்குறதுனால சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரெட்டு சாண்ட்விச் இது பேர், பிங்க் ப்ரெட்டு சாண்ட்விட்சு. இது மேலே இப்போ நம்ம இந்த டிசைன் பண்ணுறதுக்கு போடலாம். எல்லாத்தையும் மொதல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருங்க, கட் பண்ணியாச்சு. இந்த இருங்க, நம்ம ஏற்கனவே கலர் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது போடுறதெல்லாம் காட்டினா ரொம்ப லேட் ஆயிருன்ட்டு நான் சுருக்கி உங்களுக்கு போட்டிருக்கேன். ஒயிட் கலரும் க்ரீன் கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கலர் விட்ருக்கேன். இந்த சின்ன சின்ன ரசகுல்லா நம்ம போட்டோம். அது எதுக்குன்னா இது மேலே பாதியாக கட் பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, இன்னொன்று சாப்பிடவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அந்த சின்ன ரசகுல்லாவும் நம்ம போட்டு உருட்டி வேக்காடு விட்டு வச்சுருக்கோம். அது மேலே நம்ம வைக்க போகிறோம்.
பாருங்க, எல்லாத்தையும் அதே மாதிரி பண்ணிடலாம். நம்ம கையில் இது மாதிரி இருந்தால் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பட்டர் பேப்பரில் கோவா போட்டு கூட ரவுண்டாக இது பண்ணலாம். இந்த மாதிரி லிப்பில் விடும்போது நமக்கு பார்க்குறதுக்கு இந்த வரி வரியாக நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த லைட்டாக ஒயிட் கலரு, லைட்டாக க்ரீனு. இப்போ வந்து அந்த ரசகுல்லா பாதியை கட் பண்ணதை வச்சு மேலே வச்சிடலாம் சென்டரை. எல்லாத்தையும் அதே மாதிரி வச்சிடலாம். பாருங்கள், அந்த ஒயிட்டு வைக்கும்போது இதாக இருக்குது. க்ரீன் எல்லோ கலர் போட்டிருக்கோம். அந்த ரசகுல்லா வந்து அப்படியே சேர்த்து சாப்பிடும்போது அதுவும் ஒரு டேஸ்ட் தனியாக இருக்கும். அதனால் நம்ம ரசகுல்லா வச்சுக்கலாம். நமக்கு ரசகுல்லா இல்லைன்னா செரி பழமும் மேலே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செரி பழம் பாதியை கட் பண்ணி இந்த மாதிரி வைக்கலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இந்த ரசகுல்லாவை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்கள் கையில் அது மாதிரி இல்லைன்னா செரி பழம் வச்சுக்கலாம். இப்போ வந்து அடுக்கி நம்ம கலர் தேங்காய் பூ போட்டு இது பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தாண்டை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.